Hello everyone, welcome back to our channel Expecting Mom. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இயற்கையாக கருத்தரிக்க தேவைப்படுற அந்த முக்கியமான ஒரு நாளை பற்றி தான் பார்க்க போகிறோம். நியூலி மேரிட் கப்புள்ஸாக இருந்தாலும் சரி, மேரேஜ் ஆகி 1 or 2 years ஆன கப்புள்ஸாக இருந்தாலும் சரி, ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணும்போது ஒரு மந்தில் ஒரே ஒரு தடவை தான் இயற்கையாக கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். அது என்னன்னா ஓவுலேஷன் டே ஆர் ஓவுலேஷன். ஓவுலேஷன்னா என்ன? ஒவ்வொரு மாதமும் நம்மளோட கருப்பையில் இருக்க சினைப்பையிலிருந்து ஒரே ஒரு கருமுட்டை மட்டும் கருத்தரிக்க தேவையான அளவு வளர்ந்து வெடித்து ஃபெலோபியன் டியூப்பில் ஸ்பெர்முக்காக காத்திருக்கும். அந்த சமயத்தில் இன்டர்கோர்ஸில் இருக்கும்போது ஸ்பெர்ம் ஃபெலோபியன் டியூப் வழியாக எக்கை ரீச் பண்ணி அதை ஃபெர்டிலைஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரி, ஓகே. யார் யாருக்கு எந்த டைமிங்கில் இந்த ஓவுலேஷன் நடக்கும்? அதாவது 28 நாளைக்கு ஒரு முறை பீரியட்ஸ் ஆகிறவங்களுக்கு பீரியட்ஸ் ஆன முதல் நாள்லேருந்து 14வது நாளும், 30 நாளைக்கு ஒரு முறை பீரியட்ஸ் ஆகிறவங்களுக்கு பீரியட்ஸ் ஆன முதல் நாள்லேருந்து 16வது நாளும், 35 நாளைக்கு ஒரு முறை பீரியட்ஸ் ஆகிறவங்களுக்கு பீரியட்ஸ் ஆன முதல் நாள்லேருந்து 21வது நாளும் இந்த ஓவுலேஷன் நடக்கும். ஸோ ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்க ஒரு மாதத்தில் அவங்கவுங்களுடைய உடம்பை பொறுத்து, அவங்கவுங்களுடைய பீரியட் சைக்கிளை பொறுத்து கரெக்டாக ஓவுலேஷன் டேவை ட்ராக் பண்ணி இன்டர்கோர்ஸ் வச்சுக்கணும். அதாவது ஓவுலேஷன் டேக்கு பிஃபோராக 2 நாளும், ஓவுலேஷன் டே அன்னைக்கும், ஓவுலேஷனுக்கு அடுத்த 2 நாளும் ஆல்டர்னேட்டிவ் டேஸ்லேயோ இல்லை கண்டினியூஸாகவோ இன்டர்கோர்ஸ் வச்சுக்கும் போது அந்த ஒரே மாதத்தில் கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இன்னும் சொல்ல போனால் ஒரு ஹெல்தியான ஸ்பெர்ம் ஃபெலோபியன் டியூப்பில் 5 நாள் வரையும் உயிரோடு இருக்கும். ஆனால் ஒரு கருமுட்டை வெடித்ததுக்கப்புறம் 24 மணி நேரம் மட்டுமே உயிரோடு இருக்கும். ஸோ ஒரு மாதத்தில் எந்த நாளை மிஸ் பண்ணாலும் இந்த ஓவுலேஷன் டேவை மட்டும் மிஸ் பண்ணக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் போடுற எல்லா வீடியோஸையும் நீங்கள் உடனுக்குடனே பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துடுங்க. Thank you.